ஆறு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலினுடைய வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பெருந்தலைவர் ஐயா சீமான் அவர்களால் அறிவிக்கப்பெற்று இன்றைக்கு இந்த தொகுதியில் அவரை அறிமுகப்படுத்துவதற்காகவும் வாழ்த்துவதற்காகவும் வருகை தந்திருக்கக்கூடிய தாய் தமிழ் சொந்தங்களாகிய அத்துணை பேரையும் வரவேற்று பாராட்டி மகிழ்கின்றேன். அவர்கள் விஞ்ஞானி, ஒரு மிகச்சிறந்த ஒரு களப்போராளி அவர். இப்ப நீங்க துவக்கத்துல பார்த்திருக்கலாம், மேடைக்கு வந்து அவர் உட்கார சொல்லியாச்சு, உட்காரல, போய் அந்த தூணுல போய் நவுத்திட்டு நிற்கிறார். அது பெருமை சிறுமை பார்க்காத ஒரு மனிதர். கொஞ்சம் கோபம் வரும், என்ன அவ்வளவு கோவப்படுறாருன்னு நினைப்போம். அடுத்த அஞ்சு நிமிஷம் அது மாறி வாங்க வாங்க போன்னு திருப்பி கூப்பிடுவார். எனக்கு தெரிந்து நான் பழகியதிலே இவரை போன்ற ஒரு எளிமையானவரும் லகுவானவரும் யாரும் கிடையாது. இப்ப எனக்கு கோபம் வந்துச்சுன்னா அந்த கோபம் கொஞ்சம் நாளி ஆகும், அது நான் நம்மளா சமாதானப்படுத்திக்கிட்டு அப்புறம் திருப்பி போய் இப்ப இது பண்ணணும். அந்த கோபம் வந்த வேகத்துக்கு மாறக்கூடிய மனிதன் ஆகச்சிறந்த அறிவாளியால் தான் அது முடியும். சத்தமா பேசுறவனுக்கு என்னடா பொருள்னு கேட்டான், முட்டாள்னா. சத்தமில்லாம பேசுறவன் யாருன்னா அறிவாளின்னா. ஒரு சிறந்த அறிவாளி. உலக நாடுகள் முழுவதும் இன்றைக்கு இவரை வரவேற்கின்றது. ஆனால் நம்முடைய தமிழ் தேசிய பேரினத்திற்காகிய ஒரு அரசியல் கட்சியிலே இணைந்து அந்த கட்சியை வளர்க்க வேண்டும் என்கின்ற என்று சொல்லக்கூடிய பெரிய எண்ணத்தோடு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பொருளாதாரத்தை கருதி இருந்தால் இன்னைக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வரலாம் ஒரு மாதம் சம்பாதிக்கலாம், அது கூடவும் சம்பாதிக்கலாம், எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். அந்த அளவிற்கு அவருடைய கல்வி தகுதியின் காரணமாக சம்பாதிக்கலாம். அந்த பணத்தை அவர் எதிர்பார்க்கவில்லை. ஒரு கோழி பண்ணை, ஒரு ஆட்டு பண்ணையை வச்சுக்கிட்டு நம்மோடு பயணித்து ஒரு கல்லூரியிலே பகுதி நேர பேராசிரியராக இருந்து கொண்டு நம்மளோடு பயணித்துக் கொண்டு இந்த அரசியல் இயக்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகப்பெரிய பொறுப்புணர்வு கொண்ட அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வேட்பாளருக்கு தகுதி சொல்லணும்.
திமுக வேட்பாளருக்கு என்ன தகுதி? ஒரு நாலு சாராய கடை, அதுக்கு எட்டு சாக்கனா கடை வச்சிருப்பான். அண்ணா திமுக வேட்பாளர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஊழல் பட்டியலில் இடம்பெற்றவனா இருப்பான். ஆனால் நம்முடைய நாம் தமிழர் கட்சி அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளரும் கல்வியால், கலையால், பண்பாட்டால், அறிவால், தன்னுடைய உழைப்பால் வாழக்கூடிய உத்தமமான தலை சிறந்த இளைஞர்களை தேர்வு செய்து அறிவிக்கின்றார்கள். இப்ப கும்பகோணத்துக்கு ஆனந்த் அறிவிச்சா ஆனந்த் மேல ஏதாவது ஒரு பழுது சொல்ல முடியுமா? அவர் படிச்சுட்டாரு, வக்கீலா இருக்காரு, வேலைக்கு போறாரு, கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு போய் வழக்காடுறாரு, அவர் என்ன குறை சொல்ல முடியும்னு நினைச்சீங்கன்னா, அதே மாதிரி எத்தனையோ வக்கீல் இருக்கிறாங்க. இந்த வக்கீலே வம்ப கிளப்பி விடுறது, நீதிமன்றத்துக்கு கொண்டு போறது, அந்த நீதிமன்றத்துக்குள்ள போய் அந்த ரெண்டு வக்கீலும் ஒன்று சேர்ந்துக்கிறது, அவங்களே கட்ட பஞ்சாயத்து பண்றது, நிறைய குழப்பங்களுக்கு வழக்கறிஞர்களே காரணமாக இருக்கிறார்கள். அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக திமுக இருப்பான் அந்த அண்ணா வழக்கறிஞர், அவனுக்கு தான் அந்த சீட்டு கிடைக்கும். ஆனால் நாம் அப்படி செய்யவில்லை. இந்த மண் விடுதலைக்காகவும் மொழியினுடைய வளர்ச்சிக்காகவும் இனத்தினுடைய விடுதலைக்காகவும் மண்ணுடைய வளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் அரசியல் செய்கின்ற பொழுது தூய்மையான மனிதர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நாமே ஆட்சி அமைத்தாலும் பின்னால் முரண்படாத உறுப்பினராக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உள்ளத்திலே கொண்டு அவர்கள் தேர்வு செய்கின்றார்கள். இப்ப சின்னம் நம்முடைய விவசாய சின்னம் இருக்கு. இந்த சின்னம் இதுக்கு முந்தைய ஒரு சின்னம் கொடுத்த கரும்பு விவசாயின்னு கொடுத்திருந்தான். அப்புறம் அதை எடுத்துட்டு மைக்கு கொடுத்தான். மீண்டும் விவசாயியை மீட்டெடுத்தார்கள். எப்படி மீட்டெடுத்தார்கள்? விவசாயி இல்லாமல் ஒளிவாங்கி சின்னத்திலே நின்று கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்த்தி விவசாயியை மீட்டார்கள். இப்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய விவசாயியில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பெருந்தலைவர் ஐயா செந்தமிழன் சீமான் அவர்களுடைய உருவம் பொதித்ததாகவே அந்த விவசாயி விளங்குகின்றார். இந்த விவசாயி சின்னம் வீட்டு கூட போய் அப்படி பார்க்கையில சீமானே ஓட்டு இருக்கிறது மாதிரி இருக்கும். அந்த அளவிற்கு அதை வடிவமைத்து நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு. இந்த அதிமுக காரன் கோடிக்கணக்கான ரூபா பணம் கொண்டாடுவான். இப்பயே வந்து இறங்கிட்டு ஒரு நூறு கோடி ரூபா திமுகவுக்கும் நூறு கோடி ரூபா அதிமுகவுக்கு வந்து இறங்கிட்டு ரெண்டு கட்சியில இருக்கக்கூடிய ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் ஊர் ஊர் ஊரா இப்ப பயணம் பண்ணது என்னன்னா அந்த பணத்தை கொண்டாந்து எங்கெல்லாம் வைக்கிறான்னு பார்த்து பணத்தை வச்சுட்டு போயிட்டான். இந்த பணத்தை அவர்கள் விநியோகம் செய்வதற்கு அவர்களுக்கு கிளைக்கழகம் வரைக்கும் தயார் பண்ணிட்டு இருக்கான். இப்ப அவர்கள் மத யானைகளைப் போல ரெண்டு பேர் வர்றான். இந்த பக்கம் ஒரு யானை திமுக, இந்த பக்கம் ஒரு யானை அண்ணா திமுக. நமக்கு குறுக்க போய் என்ன பண்ண முடியும்னு நினைக்குவோம். நம்ம இளைஞர்கள் பூரா அதான் நினைப்பாங்க. அவன் என்னங்க அவன் காசை கொண்டு வராங்க, போனா காலையில போனா எல்லாருக்கும் இப்ப கூட்டம் கேட்க வர்றதுக்கே இரநூறு இரநூறுவா கொடுக்குறான். ஸ்டாலின் முதலமைச்சர் வர்றாரு, ஆஹா, இந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் வருகின்றார் என்று யாரும் ஓடி பெரிய ஆர்வத்தோட ஓடி போய் பார்க்கல. முதலமைச்சர் வராரா நாளைக்கு, அப்ப காலையில இரநூறுவா பணம் கொண்டாருவாண்டி வாங்கிக்கிட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். எடப்பாடி வராரா, பழைய முதலமைச்சர் வராரா, அவருக்கு முந்நூறுரூவா கொடுக்குறாராண்டி, அதை வாங்கிட்டு நான் வேலைக்கு போயிட்டு வந்தோம்னா அதை வாங்கி வச்சுட்டு நாம காலைல போயிட்டு வந்துருவோம்னு இந்த பணத்திற்காக மக்களை அழைத்து செல்லுகின்றார்கள். இப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பத்து பேரோ இருபது பேரோ ஐம்பது பேரோ நூறு பேரோ நம்ம தான் உழைக்க முடியும். வர்ற கூட்டத்தை பார்த்தா மனசுல ஒரு மலைப்பு இருக்கும், மலைப்பு இருக்கும். அந்த மலைப்பு என்ன பண்ணும், நம்ம மனசுக்குள்ள தோல்வி என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை தூக்கும். அந்த மாதிரியான சிந்தனைகள் நம் மனதிலே ஏற்படுகின்ற பொழுது திருவள்ளுவர் இருக்கிறார். அவர் ஒரு குறள் சொன்னார், சிதைவிடத்து ஒல்கார். அதாவது ஒரு யானை இருக்கு, யானை அப்படி புறப்பட்டு வரும். வருகின்ற பொழுது அந்த யானை மதம் கொண்ட யானையை, சின்னதா இருக்கும் புலி, இது பெருசா இருக்கும் யானை, அப்படியே படாடமா வரும், வீசி அப்படி வரும். வர்றப்ப இந்த புலி உட்கார்ந்துருக்கும், குப்பீர்னு பாஞ்சு அது தலைமையில இருக்கு மட்டும் அடிச்சு கீழே சாச்சிருமா. அந்த மதம் கொண்ட யானையை வீழ்த்தக்கூடிய புலியினுடைய வலிமையை போல் நம்முடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை மனதில் கொண்டு அவர்கள் மொழிந்த தத்துவத்தையும் அவர்கள் மொழிந்த சிந்தனையையும் இன்றைக்கு அரசியல் உலகத்திலே தெருவீதி தோறும் தமிழகத்திலே தன்னுடைய இலக்காக லட்சியமாக கொள்கையாக முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கருத்துரையை கருத்தில் கொண்டு அந்த வேகத்தோடு விடுதலை புலிகளைப் போல புலி போல் பாய்ந்து வீழ்த்த வேண்டும். அந்த ஊக்கம் இருக்க வேண்டும். பெரும்பாலும் தேர்தல் களம் என்றாலே நமக்கு மனசலிப்பு ஏற்படும், அலுப்பு ஏற்படும். இவைகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ரொம்ப நாள் இல்ல தேர்தல், ஒரு எட்டு மாத காலம். இந்த நாடு ஒரு புதிய மாற்றத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு புதிய அரசியல் கட்டமை கட்டமைப்பை உருவாக்கி செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக மாற வேண்டும் என்று சொன்னால், இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் முழுமையாக தங்களுடைய பங்களிப்பை அளித்து செந்தில்நாதனை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். செந்தில்நாதன் அவர்களுடைய வெற்றி அவருடைய வெற்றி அல்ல. செந்தில்நாதன் அவர்களுடைய வெற்றி பெருந்தலைவர் சீமான் அவர்களுடைய வெற்றி. செந்தில்நாதனுடைய வெற்றி தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கண்ட கனவுனுடைய வெற்றி. செந்தில்நாதனுடைய வெற்றி தமிழ் தேசிய பேரினத்தின் வெற்றியாக கருதப்பட வேண்டும். அதை அப்படி கருதணும். அவர்கள் வந்து சொன்னார்கள், கூனம்பட்டி சாமிநாத மேற்கொண்டார் வந்திருந்தா ஐம்பத்தி ரெண்டுல வந்து முத முத திருவையாறு எம்எல்ஏ, பெரிய ஜமீன்தார் அவர், அதே ஊர் தான் இவரு, அவருக்கு நெருங்கிய உறவினரும் கூட.
அன்றைக்கு அந்த கூனம்பட்டியில அவரை பழுதே சொல்ல முடியாது, உத்தமமான தூய்மையான மனிதர். அதற்கு இணையான அதே ஊரில் அவருடைய குடும்பத்திலே பிறந்தவர் தான் இவரும், அவருடைய பங்காளி. இவரும் அத்தனை தூய்மையானவர், உண்மையானவர், நேர்மையானவர் என்பதை நாம் மக்களுக்கு எடுத்து சொல்லப்பட வேண்டும். ஒரு அரசியல் இயக்கத்தை இயக்குவதற்கு ஒவ்வொரு தொண்டனுடைய கையிலும் ஆயுதமாக பயன்பட வேண்டியது அவருடைய வார்த்தைகளும் மொழிகளும் தான். பரிந்து பேச வேண்டும், துணிந்து பேச வேண்டும், தெளிந்து பேச வேண்டும். காவல்துறை வந்து நிற்கும், ஏன் இப்ப நீங்க குறுக்கப்ப வண்டி ஓட்டிட்டு போறேன்பா. அதுக்கு இல்லைங்க நாங்க திருப்பிட்டு போறோம்னு சொல்லக்கூடாது. இங்க ஏன் போகக்கூடாதுன்னு அவனை கேட்டீங்கன்னா போகக்கூடாது. ஏமா ஏன் ஏன் போகக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா அப்படியே நிற்பான் அவன். அதிமுக காரனுக்கு தேர்தல் பணியாற்றுவதற்கு எத்தனை உரிமை இருக்கின்றதோ, திமுக காரனுக்கு தேர்தல் பணியாற்றுவதற்கு எத்தனை உரிமை இருக்கின்றதோ அத்தனை உரிமையும் நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகளுக்கு இருக்கின்றது என்பதை தெளிவுபடுத்தணும். இந்த அவன் சொன்னான், அந்த இவன் சொன்ன, இவர் முன்னாள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கு முன்னாடி உள்ள சட்டமன்ற உறுப்பினர், இப்போ இவர் கரண்ட்ல இருக்க சட்டமன்ற உறுப்பினர் சொன்னான்னு வச்சுக்கோங்க, ஏய் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் நான் தாங்கணும், அடுத்த சட்டமன்ற உறுப்பினர் நாங்கடா, நீ என்ன பேச வேண்டியிருக்குன்னு துணிந்து பேச வேண்டும், தெளிவாக பேச வேண்டும். கருத்து வேறுபாடு இல்லாமல் தெளிந்த மனதோடு நாம் களமாடினால் திருவையாறு சட்டமன்ற தொகுதி ஒரு மிகப்பெரிய தொகுதி, முன்னூத்தி இருபத்தி ஐந்து பூத்து உள்ளது, வாக்குச்சாவடிகள் உள்ளது. இதிலே பெறக்கூடிய ஒரு வாக்குச்சாவடியிலே முன்னூறு வாக்குகளை நாம் பெற்றோம் என்று சொன்னால், ஒரு ஊராட்சிக்கு ஆயிரம் வாக்குகளை பெற்றோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் ஆட்சி என்பது உறுதி. அதை உணர்ந்து செயல்படணும். சென்ற முறை இப்ப பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கின்றோம். ஆரம்பத்திலே சண்முகம் அவர்கள் போட்டியிட்ட பொழுது இந்த சட்டமன்ற தொகுதியிலே வெறும் ஆயிரம் வாக்குகள். ஆனால் ஆயிரம் வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி திருவையாறிலே முப்பது மடங்கு வளர்ந்து இருக்கின்றது, முப்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கின்றது. நாம் பாராளுமன்றத்திலே நின்ற பொழுது பன்னிரண்டாயிரம் வாக்குகள், இப்ப மூன்று மடங்கு வளர்ந்திருக்கிறது. அது இது நூறு மடங்கு வளர்ச்சியாக பெற வேண்டும் என்று சொன்னால் அது உங்களுடைய கையில் தான் இந்த வெற்றி இருக்கின்றது, செந்தில்நாதன் கையில் இல்லை. அதை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய சேவை தமிழ் தேசிய பேரினத்திற்கு செய்கின்ற சேவையாகும். நீங்கள் செய்கின்ற செயல், உங்களுடைய உழைப்பு, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களுடைய உழைப்பு தான். அவருக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர் சிந்தனையை நீங்கள் இந்த சமூக மத்தியிலே வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அவர்களுடைய சிந்தனையும் தத்துவமும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய உழைப்பு உண்மையான உழைப்பாக இருக்க வேண்டும். இதை செய்து இந்த உழைப்பை செய்து வெற்றியை பெற்று செந்தமிழன் சீமான் அவருடைய கரத்திலே நாம் வழங்க வேண்டிய பொறுப்பை ஏற்று நாம் இந்த அரசியல் கட்சியிலே இந்த தேர்தலை நோக்கி செயல்பட வேண்டும் என்று கேட்டு நானும் உங்களோடு சேர்ந்து பயணிக்கின்றேன். எப்பொழுது அழைத்தாலும் வந்து வருவேன். உங்களுக்காக எது வேண்டுமானாலும் செய்வேன். ராத்திரி பன்னெண்டு மணி ஆனாலும் ஒரு மணி ஆனாலும் கூப்பிட்டீங்கன்னா வருவோம். அதுக்கு மேல என்னாலும் ஐயா மணிசெந்தில் அவங்களையும் கூடயே அழைச்சிட்டு வந்துடுறேன். இந்த வெற்றி நாம இங்க நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு எட்டு, அந்தந்த திருவாரூர், மாயூரம், நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வெற்றி பெற்று ராஜ்யசபாவுக்கு ஐயா மணிசெந்தில் அவர்களை அனுப்ப வேண்டும். நம்மளுக்கு ஒரு நம்மளுக்கு மேல் சபைக்கு ஒரு ஆள் வேணும்ல. வாங்க வாங்க. ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். எல்லாரும் வெற்றி பெற்று நம்முடைய சோழ மண்டலத்தினுடைய சார்பாக மேல் சபைக்கு ஐயா மணிசெந்தில் அவர்களை அனுப்பி வைப்பதற்காகவே நாம் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு, இந்த இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் உங்கள் மனதிலே இருப்பதை வெளிப்படையாக பேசி, யாராரும் குறைபாடோடு இருந்திருந்தால் அவர்களை சென்று வீட்டில் போய் பேசி அழைத்து கொண்டு வந்து இந்த இனத்தை பாதுகாப்பதற்காக, இந்த மொழியை பாதுகாப்பதற்காக, இந்த இன மொழியை, இந்த இனம் வாழுகின்ற நிலத்தை பாதுகாப்பதற்காக நீங்களெல்லாம் ஒன்று திரண்டு நமக்கு கிடைக்கக்கூடிய ஆயுதம் மக்களுடைய வாக்குச்சீட்டு என்று சொல்லக்கூடிய ஆயுதம். நம்முடைய அறிவாயுதம் கொண்டு மேடைதோறும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அறிவாயுதம் கொண்டு மேடைதோறும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். மக்கள் ஆட்சி மாற்றத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாகிய வாக்கு, அந்த வாக்கை நாம் பெற வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.